அனைவருக்கும் வணக்கம். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய சிறப்பு பொது பலன்களை ரொம்ப டீட்டெயிலாக பார்க்கலாம். அதாவது இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும், இவர்கள் எப்பேற்பட்ட மனநிலை உடையவர்களா இருப்பாங்க, மேலும் இவருடைய குடும்ப வாழ்க்கை பெரும்பாலும் எந்த மாதிரியான ட்ராக்ல போகுது, இவருடைய திருமண வாழ்க்கை எந்த மாதிரியான ட்ராக்ல போகுது, அதே போல இவருடைய தொழில் வாழ்க்கை, உத்தியோக வாழ்க்கை, இது சார்ந்த விஷயங்களை இவர்கள் பெரும்பாலும் எந்த துறையை சார்ந்து இவர்கள் பயணிக்கிறாங்க, அதே போல இவருடைய பொருளாதார சூழ்நிலை எந்த மாதிரி இருக்கும், அது மட்டும் இல்லாம இவருடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் எந்த மாதிரியான சூழ்நிலைகள்ல இருக்கும் அப்படிங்கிற ஒரு கம்ப்ளீட்டான ஒரு கவரேஜ் இந்த வீடியோ பதில ரொம்ப டீட்டெயிலாக பார்க்கலாம். வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். இப்போது 27 நட்சத்திர வரிசையில ஆறாவது நட்சத்திரமா திருவாதிரை நட்சத்திரம் வரும். இந்த நட்சத்திரத்துடைய அதிபதி யாருனாக்கா ராகு பகவான். ஆகவே இந்த திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு முதல் திசையா ராகு திசை வரும். ஆகவே ராகு திசையில பிறந்தவர்களா இருப்பாங்க. மேலும் இந்த திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசிக்குரிய நட்சத்திரம். அதே போல திருவாதிரை நட்சத்திரம் சிவபெருமானுடைய அம்சமான நடராஜர் அவதரித்த ஒரு நட்சத்திரமா கருதப்படுது. மேலும் இந்த திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் சோடை போனதில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஜாதக அலங்காரம் அப்படிங்கிற ஒரு நூல்ல சொல்லியிருக்காங்க. சர்ப்ப கிரகமான ராகு பகவானை அதிபதியாக கொண்ட ஒரு நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால இந்த நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு இயல்பாவே பார்த்தோம்னாக்கா முன்கோபம் அப்படிங்கிற ஒரு விஷயம் அதிகமா இருக்கும். மேலும் அந்த முரட்டுத்தனமான ஒரு தன்மை அப்படிங்கிறது இவர்கள்ட்ட இருந்து அதிகமா வெளிப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல பொறுப்புணர்வு மிக்கவர்களா இருப்பாங்க. இவர்களை நம்பி எந்த ஒரு விஷயத்தையும் நம்பி ஒப்படைக்கலாம். அந்த விஷயத்தை பார்த்து பார்த்து ஒரு பொறுப்போட செய்து முடிப்பாங்க. அது மட்டும் இல்லாம கடினமான உழைப்பாளிகளா இருப்பாங்க. ராகுடைய அம்சத்துல பிறந்தவர்களே பொதுவா பார்த்தோம்னாக்கா கடினமான உழைப்பாளிகளா இருப்பாங்க. உழைப்பின் மேல அதிகமான ஆர்வம், உழைப்பின் மேல அதிகமான ஒரு நம்பிக்கை, உழைத்தால் முன்னுக்கு வரலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இந்த நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு அதிகமா இருக்கும். அடுத்தது பார்த்தோம்னாக்கா எல்லா விஷயங்களையும் பற்றி தெரிந்து கொள்ளக்கூடிய அந்த ஒரு தேடலான ஒரு மனப்பான்மை இவர்கள்ட்ட அதிகமா இருக்கும். ஏதாச்சும் ஒரு விஷயத்தை தேடிட்டே இருப்பாங்க. இவர்களுக்கு ஒரு விஷயம் வேணும்னு நினைச்சிட்டாங்கன்னா அதை எப்படியாச்சும் ஃபைண்ட் அவுட் பண்ணிடுவாங்க. அப்படி ஒரு தேடல் மனப்பான்மை இவர்கள்ட்ட அதிகமா இருக்கும். மற்றவர்களை எடை போடுறதுல வல்லவர்களா இருப்பாங்க. யார் எப்படிப்பட்டவர்கள் அப்படிங்கிறத தெளிவா அவருடைய செயல்பாடுகளை வச்சே சரியா கணிச்சிடுவாங்க. ராகுடைய அம்சத்துல பிறந்திருக்கிறதுனால இந்த சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு ஏற்ப பேசக்கூடியவர்களா இருப்பாங்க. தன்னை சுற்றி என்ன மாதிரியான சூழ்நிலை இருக்கோ அதுக்கு தகுந்தாற் போல மாறிப்பாங்க. அதே போல சிறந்த அறிவாளியா இருப்பாங்க. சிறந்த அறிவாற்றல் இவர்கள்ட்ட இருக்கும். அது மட்டும் இல்லாம பகைவரை வெல்லக்கூடிய அந்த ஒரு ஆற்றல் இவர்கள்ட்ட சிறப்பான முறையில் அமைந்திருக்கும். இவர்களை யாரெல்லாம் எதுக்குறாங்களோ கடைசியில இவர்கள்கிட்டே வந்து உதவி கேட்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு அவர்கள் தள்ளப்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிக அளவுல இருக்கு. அதே போல ஏதாச்சும் ஒரு காரியத்தை எடுத்துட்டாங்கன்னா அந்த காரியத்தை எப்படியாச்சும் முடிச்சிடணும் அப்படிங்கிற அந்த ஒரு வேட்கை இவர்கள்ட்ட அதிகமா இருக்கும். பலமான உடல் அமைப்பை கொண்டவர்களா இருப்பாங்க. ஆன்மீக நாட்டம் அப்படிங்கிறது இவர்கள்ட்ட கொஞ்சம் அதிகமாவே இருக்கும். அதே போல இவர்கள்ட்ட பன்முக திறமை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். இது இவர்களுடைய இன்னொரு சிறப்பா நம்ம சொல்லலாம். எல்லா விஷயத்தை பத்தியும் கொஞ்சம் கொஞ்சம் நாலேஜ் இவர்கள்ட்ட இருக்கும். மேலும் இந்த திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு வெளிநாட்டுல பணிபுரியக்கூடிய யோகம் அப்படிங்கிறது அதிகமா இருக்கு. அதாவது வெளிநாடு பயணங்கள் மூலமா இவர்கள் பெரிய அளவுல ஆதாயத்தை அடைகிறாங்க. அதே போல இவர்கள்ட்ட எப்போதும் தற்பெருமை பேசக்கூடிய அந்த ஒரு குணம் இருக்கும். அதிகமா தற்பெருமை பேசிப்பாங்க.
மேலும் தேவையற்ற வாக்குவாதங்களால சில சமயங்கள்ல நண்பர்களை இழக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே தேவையில்லாத வாக்குவாதங்களை குறைச்சிக்கிறது இவர்களுக்கு இன்னும் ஒரு சிறப்பான வளர்ச்சியை கொடுக்கும். அதே போல சிறிய வயதிலேயே அந்த குடும்ப பாரத்தை சுமக்க வேண்டிய ஒரு கட்டாயம் அப்படிங்கிறது ஏற்படுது இவர்களுக்கு. மேலும் தன்னுடைய காரியத்துல கண்ணும் கருத்துமா இருப்பாங்க. அதாவது இவர்களை பெரும்பாலும் பாத்தீங்கன்னா இவர்களை சுற்றி இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்கனாக்கா காரியவாதி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு இவர்கள் தன்னுடைய காரியங்கள் மேல கண்ணும் கருத்துமா இருப்பாங்க. இவர்கிட்ட ஒரு புத்திசாலித்தனமான ஒரு செயல்பாடு வெளிப்படும். ஏன்னா mithuna rasi புதனுடைய ஆதிக்கத்துல வரும், திருவாதிரை ராகுடைய ஆதிக்கத்துல வரும். குதர்க்கமா ஒரு விஷயத்தை புத்திசாலித்தனமா செய்யறதுல இவர்கள் வல்லவர்களா இருப்பாங்க. இவர்கள் வந்துட்டு பேச்சுல மட்டும்தான் கவனம் செலுத்தணும். இடம் பொருள் ஏவல் அறிந்து பேச வேண்டும். அதுல மட்டும் இவர்கள் கவனம் செலுத்தினாங்கன்னா பெரிய அளவிலான ஒரு வளர்ச்சி அடைகிறாங்க. பெரும்பாலும் இவர்கள் பேசி கெட்டு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே பேச்சை குறைத்து செயல்ல இறங்குனாக்கா நிச்சயமான ஒரு வெற்றி அப்படிங்கிறது இவர்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கும். அதாவது இவர்கள்ட்ட இயற்கையா பார்த்தோம்னாக்கா உள்ள ஒண்ணு வச்சுட்டு வெளில ஒண்ணு பேச மாட்டாங்க. உள்ள என்ன இருக்கோ அதை டக்குன்னு கொட்டிடுவாங்க. அது நல்லதோ கெட்டதோ அதை பத்திலாம் யோசிக்க மாட்டாங்க, டக்குன்னு கொட்டிடுவாங்க. சோ அது இவர்களுடைய இன்னொரு மைனஸா இருக்கு. ஆகவே இந்த விஷயங்கள் மேல இவர்கள் கொஞ்சம் கவனம் செலுத்தினா இன்னும் ஒரு பெட்டரான லைஃப் அனுபவிக்க முடியும். எந்த ஒரு விஷயத்திலும் வெளிப்படையா இருப்பாங்க. எதா இருந்தாலும் டக்குன்னு மறைக்க மாட்டாங்க. இதை இவங்கள்ட்ட சொல்லலாமா வேணாமான்லாம் யோசிக்க மாட்டாங்க. இவங்களுக்கு தோணுச்சுன்னா டக்குன்னு அதை வெளிப்படையா கொட்டிடுவாங்க. ரொம்ப வெளிப்படையானவர்களா இருப்பாங்க. அதே போல இவர்களை கொஞ்சம் சுயநலவாதிகள்னு சொல்லலாம். ஏன்னாக்கா தன்னுடைய பிள்ளை தன்னுடைய குடும்பம் என்று சற்று சுயநலமா இருப்பாங்க. மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இவர்களுக்கு இருக்கும். அட் சேம் டைம் பார்த்தோம்னாக்கா அந்த சுயநல குணம் அப்படிங்கிறது மேலோட்டமா எட்டி பார்க்கும் இவர்கள்ட்ட. அதே போல இவர்கள்ட்ட இன்னொரு முக்கியமான குணம் நம்ம அனலைஸ் பண்ணோம்னாக்கா தெரியாத ஒரு விஷயத்தை கூட தெரிகிறது போல அப்படியே காட்டிப்பாங்க. அந்த விஷயத்தை பத்தி தெரிந்தது போல பேசுவாங்க. அந்த சமாளிக்கிற குணம் இவர்கள்ட்ட அதிகமா இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் எளிமையா சமாளிச்சிருவாங்க. அதே போல இந்த திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு இயற்கையாவே பார்த்தோம்னாக்கா அபாரமான ஞாபக சக்தி இருக்கும். இதை பெரும்பாலும் இவர்கள் பயன்படுத்துறது கிடையாது. அபாரமான ஞாபக சக்தி இயற்கை இவர்களுக்கு வழங்கிய ஒரு வரமா நான் பாக்குறேன். அது மட்டும் இல்லாம விழுந்து விழுந்து படிக்காம இவர்கள் வந்துட்டு இந்த ஆசிரியர்கள் வகுப்புல நடத்துறதை கவனிச்சாலே, தெளிவா கவனிச்சாலே இவருடைய படிப்பு நிலை அப்படிங்கிறது ஒரு மேல்கட்டத்துக்கு எடுத்துட்டு போகுது. சாதாரணமா கவனிச்சாலே, தெளிவா கவனிச்சாலே எளிமையா இவருடைய மனதுல பதிஞ்சிடும். அந்த அளவுக்கு இவர்கள்ட்ட ஒரு அபாரமான ஒரு ஞாபக சக்தி இருக்கும். அதே போல நட்பே உயர்ந்தது அப்படிங்கிற அந்த ஒரு குணம் இவர்கள்ட்ட அதிகமா இருக்கும். நட்புக்காக எதையும் தியாகம் பண்ணுவாங்க, நட்புக்காக எதையும் விட்டு கொடுப்பாங்க. நட்பே உயர்ந்தது அப்படிங்கிற அந்த ஒரு மனப்பான்மை இவர்கள்ட்ட அதிகமா இருக்கும். மேலும் புதனுடைய ஆதிக்கத்துல வரும் mithunam, அதுலயும் ராகுடைய ஆதிக்கத்துல திருவாதிரை நட்சத்திரம் வரும். அதனால இவர்கள் வந்து அதிகமான கற்பனை வளன் மிகுந்தவர்களா இருப்பாங்க. நிறைய கனவு கண்டுகிட்டே இருப்பாங்க. கனவு உலகத்திலேயே மிதந்துகிட்டு இருப்பாங்க. பெரும்பாலும் இந்த நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு காதல் திருமணம் அப்படிங்கிறது கைகூடி வருது. மேலும் மனைவி அதிகமா நேசிக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. அதே போல சமயோஜித புத்தி இவர்கள்ட்ட அதிகமா இருக்கும். இதனால இந்த மார்க்கெட்டிங் ஃபீல்டுல ஒரு சிறப்பான ஒரு வளர்ச்சி அடைகிறாங்க. அதே போல இந்த நிலபுலம் வாங்கி விற்றல் சம்பந்தமான விஷயங்களையும் ஒரு பெரிய வளர்ச்சி இவர்கள்ட்ட இயற்கையாவே வெளிப்படுது. நல்ல பேச்சு திறமை மிக்கவர்கள் அப்படிங்கிறதுனால மக்கள் தொடர்பு சம்பந்தமான விஷயங்கள்ல பெரும்பாலும் ஈடுபடுறாங்க. அதுல ஒரு நல்ல வளர்ச்சி இவர்களுக்கு பெரும்பாலும் கிடைக்குது.
அதே போல அந்த காவல், சுற்றுலா சம்பந்தமான விஷயங்கள், தொலைபேசி சம்பந்தமான விஷயங்கள், கனரக மின் ஆற்றல் சார்ந்த விஷயங்கள், நிலக்கரி சுரங்கம் சார்ந்த துறைகள், இதுல எல்லாம் ஒரு மிகப்பெரிய பதவி அப்படிங்கிறது இவர்களுக்கு கிடைக்கிறதுக்கான யோகம் அதிக அளவுல இருக்கு. எந்த வேலையை இவர்கள்ட்ட கொடுத்தாலும் உன்னிப்பாக கவனத்தோட செய்யக்கூடியவர்களா இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிற அந்த ஒரு ஆர்வம், அந்த ஒரு விவேகம் இவர்கள்ட்ட அதிகமா இருக்கும். ஆகவே எளிமையா இந்த ஒரு விஷயத்தையும் கற்றுக்கொள்வார்கள். இதனாலேயே விரைவாக இவர்கள் வந்துட்டு மேல அதிகாரிகளுடைய பாராட்டுதலையும் பெறுவாங்க. மேல அதிகாரியுடைய பாராட்டை பெற்று பெரிய இடத்துக்கும் உயர்ந்துடுவாங்க. பெரும்பாலும் இந்த திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு சிறு வயதிலேயே இந்த குடும்ப சூழ்நிலை சம்பந்தமா சில குழப்பங்கள் வரும். இதனால குடும்ப பாரத்தை இவர்கள் சிறு வயதிலேயே சுமக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்படுவாங்க. அதே போல மனதுல எதையும் வைத்துக் கொள்ள மாட்டார்கள். எதுவா இருந்தாலும் டக்குன்னு கொட்டிடுவாங்க. பக்கத்துல யாராச்சும் ஒருத்தவங்க கிடைச்சா போதும், டக்குன்னு அதை அவங்ககிட்ட அதை டக்குன்னு கொட்டிடுவாங்க. மேலும் இந்த நட்சத்திரத்துல பிறந்தவர்கள்ல ஒரு சிலர் பார்த்தோம்னாக்கா மடாதிபதிகளா இருப்பாங்க. மேலும் இந்த பள்ளி தலாளர்களா இருப்பாங்க. திருவாதிரையுடைய இன்னொரு முக்கியமான குணம் என்னன்னு பார்த்தோம்னா, ராகுடைய அம்சத்துல பிறந்திருக்கிறதுனால நல்ல ஒரு நீண்ட ஆயுள் இவர்கள்ட்ட இருக்கும். நீண்ட ஆயுளை பெற்றவர்களா இருப்பாங்க. ஆன்மீகத்துல அதிகமான ஈடுபாடு இவர்களுக்கு இயற்கையாவே இருக்கும். ஆரம்பத்துல அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா டவுன்ல இருந்தாலுமே ஒரு மத்தியம வயதுக்கு பிறகு ஆன்மீகத்துல அதிகமா ஈடுபடக்கூடியவர்களா இருப்பாங்க. தெய்வ பக்தியில சிறந்து விளங்கக்கூடியவர்களா இருப்பாங்க. அடுத்ததா கல்வி சார்ந்த விஷயங்களை அனலைஸ் பண்ணும்போது கல்வியில பெருசா இவர்களுக்கு ஈடுபாடு அப்படிங்கிறது இருக்காது. எப்போதாவது தான் ஆர்வம் காட்டுவாங்க. ஆனா இந்த குறைந்தபட்ச ஆர்வமே இவர்களுக்கு போதுமான அறிவை கொண்டு வந்து சேர்த்துரும். மேலும் அபாரமான ஒரு ஞாபக சக்தி இவர்கள்ட்ட இயற்கையாவே இருக்கும். அதனால கஷ்டப்பட்டு உட்கார்ந்து படிக்கணும் அப்படிங்கிற எந்த ஒரு அவசியமும் இருக்காது. மேலும் இவர்கள்ட்ட இன்னொரு குணம் என்னன்னாக்கா, இப்போ ஏதாச்சும் எக்ஸாம்ஸ் நெருங்குதுனாக்கா அந்த நேரத்துல தான் உட்கார்ந்து அதிகமா படிப்பாங்க. கடைசி நேரத்துல படித்து அதிகமான மதிப்பெண்களை பெறுவதில் இவர்களை அடிச்சுக்க முடியாது. ஸோ அப்படி ஒரு குணம் இவர்கள்ட்ட இருக்கும். மேலும் இந்த நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு அந்த எலக்ட்ரிக்கல் சம்பந்தமான இன்ஜினியரிங், அதே போல ஜோதிடம், அப்படி இல்லைன்னா சைக்காலஜி சம்பந்தமான கல்வி சார்ந்த விஷயங்கள், இதுல எல்லாம் ஒரு சிலர் ஈடுபடுவாங்க. அடுத்து இவருடைய தொழில் சார்ந்த விஷயங்கள், உத்தியோகம் சார்ந்த விஷயங்களை அனலைஸ் பண்ணும்போது திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு வந்து நல்ல அறிவாற்றலும் நல்ல ஒரு திறமையும் இருக்கும். அப்படிங்கிறதுனால இவர்கள் நல்ல ஒரு புகழ்பெற்ற நிறுவனங்கள்ல பொருட்களை விற்கக்கூடிய அந்த, அதாவது இந்த மார்க்கெட்டிங் ஃபீல்டுல சிறந்து விளங்கக்கூடியவர்களா இருப்பாங்க. அதே போல அரசு பணியோ தனியார் பணியோ எதுவாக இருந்தாலும் அதுல சிறப்பாக செயல்பட்டு சீக்கிரமே உயர்ந்த நிலைக்கு வரக்கூடியவர்களா இருப்பாங்க. மேலும் இந்த நட்சத்திரத்துல பிறந்த ஒரு சிலர் பார்த்தோம்னாக்கா அந்த வீடு நிலம் சார்ந்த விஷயங்களை அந்த வாங்கல் விற்றல் சார்ந்த அந்த தரகர்களா இருப்பாங்க. மேலும் மக்கள் தொடர்பு, காவல் சார்ந்த விஷயங்கள், சுற்றுலா சார்ந்த விஷயங்கள், கனரக வாகனங்கள்ல பணிபுரியக்கூடிய ஒரு வாய்ப்பு, இந்த வண்டி வாகனங்களை வாங்கி விற்பது அது சம்பந்தமான தொழில், மேலும் இந்த ஹார்ட்வேர் சம்பந்தமான பொருட்களை விற்பனை செய்யற அந்த ஒரு தொழில், வண்டி வாகனங்கள் ஓட்டக்கூடிய தொழில், இது சார்ந்த தொழில்கள்ல இந்த நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் பெரும்பாலும் ஈடுபடுகிறார்கள். அதே போல இவர்கள ஒரு சிலர் பார்த்தோம்னாக்கா நல்ல ஒரு பெரிய ஹோட்டல் வைக்கிறது, நட்சத்திர ஹோட்டல் வைக்கிறது, பெரிய மடாதிபதிகளா இருக்கிறது, கல்லூரி சார்ந்த விஷயங்கள்ல பெரிய பதவியில இருக்கிறது, கல்லூரி மேலாளர்களா இருக்கிறது, இது சார்ந்த துறைகள்ல இவர்கள ஒரு சிலர் ஈடுபடுகிறார்கள்.
அடுத்ததாக இவருடைய குடும்ப வாழ்க்கை, திருமண வாழ்க்கை பெரும்பாலும் எப்படி போகுது அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, கற்பனை வளம் இவர்கிட்ட அதிகமா இருக்கும். அப்படிங்கிறதுனால அந்த காதல், திருமணம் சார்ந்த விஷயங்கள் இதுல எல்லாம் அதீதமான கனவு, அதீதமான கற்பனை அப்படிங்கிறது இவர்கள்ட்ட இருக்கும். மேலும் இந்த நட்சத்திரத்துல பிறந்தவர்களை ஒரு காதல் மன்னன் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா வந்துட்டு கண்டவுடன் காதல் அப்படின்னு சொல்லுவாங்களே, அது இந்த நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு சூட் ஆகும். மேலும் மனைவி பிள்ளைகளை அதிகமா நேசிக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. அதே போல வாழ்க்கையை ரசித்து ருசித்து எப்படி வாழ வேண்டும் அப்படிங்கிறத இவர்கள்ட்ட கற்றுக்கொள்ளலாம். அந்த அளவுக்கு அனுபவித்து வாழ்வாங்க. இவருடைய வாழ்க்கையுடைய ஆரம்ப காலகட்டம் எப்படி இருந்தாலும் வாழ்க்கையுடைய பிற்பகுதி இவர்களுக்கு ஒரு சுகபோக வாழ்க்கையை கொடுத்துடுது. பெரும்பாலும் இந்த நட்சத்திரத்துல பிறந்தவர்களுடைய ஆரம்ப கால வாழ்க்கை அந்த அளவுக்கு சிறப்பா இல்லை. ஆரம்பத்திலே இருந்து கஷ்டப்பட்டு வாழ்க்கையுடைய பிற்பகுதியில ஒரு நல்ல நிலையை இவர்கள் அடைகிறாங்க. அதே போல இந்த நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு உறவினர்களை விட நண்பர்கள் தான் அதிகமா இருப்பாங்க. அதிகமான நண்பர்களை கொண்டவர்களா இருப்பாங்க. நண்பர்கள்ட்ட உதவி பெறக்கூடியவர்களா இருப்பாங்க. அடுத்ததா இவருடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை அனலைஸ் பண்ணும்போது ராகு நட்சத்திராதிபதியா வருவாரு. பிளஸ் வந்து புதன் பார்த்தோம்னா ராசிதிபதியா வருவாரு. அதனால அந்த தொண்டை சம்பந்தமான விஷயங்கள் ஏதாச்சும் பிரச்சனைகள் ஏற்படலாம். அதே போல இவர்களுக்கு இந்த அம்மை சம்பந்தமான பிரச்சனைகள், ஆஸ்துமா சம்பந்தமான பிரச்சனைகள், மேலும் இருமல் சம்பந்தமான பிரச்சனைகள், ரத்த அழுத்த சம்பந்தமான பிரச்சனைகள், அதிகமா யோசிச்சுட்டே இருக்கக்கூடியவர்கள் அப்படிங்கிறதுனால தேவையில்லாத விஷயத்தெல்லாம் மனசுல போட்டு ரொம்ப யோசிச்சு யோசிச்சு மன அழுத்தம், ரத்த அழுத்தம் இதெல்லாம் இவர்களுக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. மேலும் இவர்களை ஒரு சிலருக்கு பார்த்தோம்னாக்கா அந்த மர்மமான உறுப்புகள்ல, அதாவது நம்மளுடைய கழிவு நீக்க உறுப்புகள்ல ஏதாச்சும் பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே இது சார்ந்த விஷயங்கள்லாம் இவர்கள் கொஞ்சம் கவனமா நிதானத்தோட செயல்படுறது நல்லது. ஓகே, இது வரைக்கும் இந்த திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவர்களுடைய ஒரு பொதுவான குணநலன்களை டீட்டெயிலா பார்த்தோம், பொதுவான விஷயங்களை டீட்டெயிலா பார்த்தோம். இப்போ இன்னும் கொஞ்சம் டெப்தா போய் பாத வாரியான பலன்களை, அதாவது திருவாதிரை நட்சத்திரத்துல 4 பாதங்கள் இருக்கு. 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம் சொல்லிட்டு 4 பாதங்கள் இருக்கு. ஸோ பாத வாரியான பலன்களை பார்த்தோம்னாக்கா இன்னும் கொஞ்சம் டெப்தா இருக்கும், இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலா இருக்கும். ஆகவே நீங்க என்ன நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்க அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் டீட்டெயிலா தெரிஞ்சுக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய பாதம், ஏன்னா பாதம் பெரும்பாலும் யாருக்கும் தெரியறது இல்லை. என்ன நட்சத்திரம்னு கரெக்டா சொல்லுவாங்க, ஆனா என்ன பாதம்னு கேட்டா அவங்களுக்கு தெரியாது. ஆகவே உங்களுடைய நட்சத்திரம் என்ன, நீங்க என்ன பாதத்துல பிறந்திருக்கீங்க அப்படிங்கிறத உங்களுடைய பர்ச்சார்ட் எடுத்து ஒரு வாட்டி கிளியர் பண்ணிக்கோங்க. இப்போ பாத வாரியான பலன்களை ரொம்ப டீட்டெயிலா பார்க்கலாம். முதலாவதா திருவாதிரை நட்சத்திரத்துடைய முதல் பாதத்துல பிறந்தவர்களுக்கு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, இந்த நட்சத்திரத்துடைய அதிபதி ராகு பகவான், மேலும் ராசி அதிபதி புதன் பகவான். ஆனா நவாம்ச அதிபதி யாருனாக்கா குரு பகவான். ஆகவே இவர்கள் எந்த காம்போல வருவாங்கனாக்கா ராகு பிளஸ் புதன் பிளஸ் குரு இந்த காம்போல வருவாங்க. ஆகவே இந்த ஒன்றாம் பாதத்துல பிறந்தவர்கள் ஆசார அனுஷ்டானங்களை கடைபிடிக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. அதே போல எதிலையும் ஒழுங்கையும் நேர்மையும் விரும்பக்கூடியவர்களா இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம புதிதாக பார்க்கக்கூடியவர்கள்ட்ட கூட எளிமையா பழகக்கூடியவர்களா இருப்பாங்க. ஏதோ ரொம்ப நாள் பழகுன நண்பர்கள் மாதிரி டக்குன்னு அட்டாச்மெண்ட் ஆயிடுவாங்க. அதே போல இவருடைய பேச்சுல ஒரு தெளிவு இருக்கும். வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டா தெளிவா மனசுல பட்டது அப்படியே வெளிப்படையா சொல்லிடுவாங்க. அதே போல இவர்கள் எந்த துறையை சூஸ் பண்ணாலும் சரி அந்த துறையில ஒரு தலைமை பொறுப்புல இருப்பாங்க. இவர்கள ஒரு சிலர் பார்த்தோம்னா அந்த வேத சாஸ்திரங்களை தேர்ச்சி பெற்றவர்களா இருப்பாங்க. அதே போல இவருடைய நட்பு வட்டாரம் பெரும்பாலும் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, தன்னுடைய வயதை ஒத்தவர்களோட இவர்களுக்கு பெரும்பாலும் பேச்சுவார்த்தைகளோ நட்போ அப்படிங்கிறது இருக்காது. இவர்களோட வயதுல மூத்தவர்கள்கிட்டயோ இவர்களோட அனுபவத்துல மூத்தவர்கள்கிட்டயோ இவர்கள் அதிகமாக நட்பு கொள்ளக்கூடியவர்களா இருப்பாங்க. அதே போல இந்த நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு, இந்த பாதத்துல பிறந்தவர்களுக்கு பிற மொழிகள்ல அதிகமான ஈடுபாடு இருக்கும். அதனால வேற ஏதாச்சும் புதிய மொழிகளை கத்துக்கிறதுக்கு முயற்சிகளை பண்ணுவாங்க. மேலும் இந்த ஒன்றாம் பாதத்துல பிறந்தவர்களுக்கு இயல்பிலேயே இவர்களுக்கு முரட்டுத்தனம் அப்படிங்கிறது இருக்கும். குருவுடைய நவாம்சம் அப்படிங்கிறதுனால உறுதியான தெய்வ நம்பிக்கை அப்படிங்கிறது இவர்கள்ட்ட சிறப்பான முறையில இருக்கும். சிறந்த பேச்சாளர்களாக இருப்பாங்க. பேசியே பல விஷயங்களை சாதிக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. மேலும் இந்த ஒன்றாம் பாதத்துல பிறந்தவர்கள் சிறந்த பேச்சாளர்கள் அப்படிங்கிறதுனால பட்டிமன்றம் சம்பந்தமான விஷயங்கள், கருத்தரங்கம் சம்பந்தமான விஷயங்கள்ல பெரும்பாலும் கலந்து கொண்டு பிரபலம் அடைவாங்க. ஆன்மீக துறையில ஈடுபட்டு அதுலயும் ஒரு பிரபலமான சூழ்நிலைக்கு வருவாங்க. ஆன்மீக சொற்பொழிவு மூலமா புகழ் பெறக்கூடிய ஒரு யோகம் இவர்களுக்கு இருக்கு. ஆன்மீக சொற்பொழிவு மூலமா பணம் சம்பாதிக்கக்கூடிய யோகமும் இவர்களுக்கு இருக்கு. திருமணத்திற்கு பிறகு வாழ்க்கை துணையை மிகவும் நேசிக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. வயதானாலும் குழந்தைகளுடன் விளையாடுவதில் ஆர்வம் காட்டக்கூடியவர்களா இருப்பாங்க. எப்போதும் விளையாட்டுத்தனமாக குறும்புத்தனமான ஒரு சில செயல்களை செய்து கொண்டே இருப்பார்கள். இது இவர்களுடைய ஒரு சிறப்பான குணாதிசயமா இருக்கு. அடுத்ததாக அந்த திருவாதிரை நட்சத்திரத்துடைய இரண்டாம் பாதத்துல பிறந்தவர்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு அனலைஸ் பண்ணும்போது, நட்சத்திராதிபதி ராகு, ராசிதிபதி புதன் தான். ஆனா நவாம்சாதிபதி சனி பகவான் வருவார். ஆகவே இவர்கள் என்ன காம்போல வருவாங்கனாக்கா ராகு பிளஸ் புதன் பிளஸ் சனி இந்த காம்போல வருவாங்க. ஆகவே இந்த இரண்டாம் பாதத்துல பிறந்தவர்கள் மிகவும் பொறுமைசாலிகளா இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் அலட்டிக்க மாட்டாங்க. பொறுமையா அதை செயல்படுத்தலாம், பொறுமையா எந்த ஒரு விஷயத்தை நம்ம செய்யலாம் அப்படிங்கிற அந்த பொறுமை குணம் இவர்கள்ட்ட அதிகமா இருக்கும். மேலும் இந்த சட்ட திட்டங்களுக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. எந்த ஒரு நெருக்கடியான சூழ்நிலையிலும் விதிமுறைகளை மீறாதவர்களா இருப்பாங்க. மேலும் இவர்களுடைய சிறு வயதுல கூச்ச சுபாவம் அப்படிங்கிறது இவர்களுக்கு அதிகமா இருக்கும். பெரும்பாலும் தனிமையில் இருக்கிறதே இவர்கள் விரும்பக்கூடியவர்களா இருப்பாங்க. மேலும் அவ்வளவு சுலபமா இவர்கள் மற்றவர்களோட பழகிவிட மாட்டார்கள். இந்த பழக்க வழக்கங்கள்ல ஏதாச்சும் ஒரு டிஸ்டன்ஸ் இவர்கள்ட்ட இருந்துகிட்டே இருக்கும். மேலும் பேசுற விஷயங்கள்லயும் பொறுமையை கடைபிடிக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. ரொம்ப ஸ்லோவா பேசுவாங்க. இன்பமோ துன்பமோ எதுவா இருந்தாலும் சரி அதை பெருசா பொருட்படுத்த மாட்டாங்க. விளையாட்டு துறைகள்ல அதிகமான ஆர்வமும் இவர்கள் எந்த துறையை தேர்ந்தெடுக்கிறாங்களோ அந்த துறையில கடுமையாக பாடுபட வேண்டும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணமும் இவர்கள்ட்ட அதிகமா இருக்கும். நவாம்சாதிபதி சனி பகவான் அப்படிங்கிறதுனால பொறுமையோடு இருந்து எந்த ஒரு காரியத்தையும் சாதித்துக் கொள்ளக்கூடியவர்களா இருப்பாங்க. சில சமயங்கள்ல இவர்கள் உணர்ச்சி வசப்படுவாங்க. அது மட்டும் இல்லாம உணர்ச்சி வசப்பட்டு படபடன்னு ஏதாச்சும் பேசிடுவாங்க. இதனால மற்றவர்களுடைய மன வருத்தத்துக்கு ஆளாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே பேசும்போது உணர்ச்சி வசப்படாம பதட்டப்படாம பேசுறது, பொறுமையோடு பேசுறது சிறப்பான பலன்களை கொடுக்கும்.
திருவாதிரை நட்சத்திரத்துடைய மூன்றாம் பாதம். இந்த மூன்றாம் பாதத்துல பிறந்தவருடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது இந்த மூன்றாம் பாதத்துக்கும் நவாம்ச அதிபதி சனி பகவான் தான். ஆகவே இவர்களுக்கு என்ன காம்போ வரும்னா ராகு பிளஸ் புதன் பிளஸ் சனி, இந்த காம்போல தான் இவர்கள் வருவாங்க. பட் ஆனா இரண்டாம் பாதத்தோட இந்த மூன்றாம் பாதம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆனவங்க. அதாவது இந்த மூன்றாம் பாதத்துல பிறந்தவர்கள் பார்த்தோம்னாக்கா ஏமாற்றங்களை அதிகமா சந்திக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. வாழ்க்கையில அதிகமான ஏமாற்றங்களை சந்தித்து அதன் மூலமா அனுபவப்பட்டு பக்குவப்பட்டு வாழ்க்கையில முன்னேறக்கூடியவர்களா இருப்பாங்க. மேலும் நம்பிக்கை துரோகிகளால அதிகமா மன வருத்தம் அடையக்கூடியவர்களா இருப்பாங்க. சிறு வயதுல இருந்தே அதிகமான கஷ்டங்களையும் தேவையில்லாத மன வருத்தங்களையும் சந்தித்து முன்னேறக்கூடியவர்களா இருப்பாங்க. இவர்களுடைய சிறிய வயதிலேயே எந்த அளவுக்கு கஷ்டப்பட முடியுமோ அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுருவாங்க. அதனால இவர்கள்ட்ட ஒரு பண்பட்ட மனம் அப்படிங்கிறது இருக்கும். மேலும் மற்றவர்கள் இவர்களை யாராச்சும் இழிவா பேசுறாங்கனாக்கா அவர்களுக்கு தக்க முறையில பாடம் புகட்டுவாங்க. சும்மா வாய் வார்த்தையா பேசிட்டு இருக்க மாட்டாங்க. செயல்ல இறங்கி ஜெயிச்சு காட்டிட்டு தான் அவர்களுக்கு ஒரு பாடத்தை புகட்டி காட்டுவாங்க. மேலும் தெய்வ நம்பிக்கையும் தெய்வ அனுகிரகத்தால எதையும் சாதிக்கலாம் அப்படிங்கிற எண்ணமும் இவர்கள்ட்ட அதிகமா இருக்கும். அதே போல இந்த சித்தர்கள், ஆன்மீகம் சம்பந்தமான அறிஞர்கள் இவர்களை பற்றிலாம் அதிகமா தெரிந்து கொள்ளக்கூடியவர்களா இருப்பாங்க. அதே போல இந்த பொழுதுபோக்குக்காக நடத்தக்கூடக்கூடிய அந்த சண்டைகளை காண்பதில் அதிகமான விருப்பம் பெற்றிருப்பாங்க. மேலும் இவர்களோட உடன் பிறந்த சகோதரர்களை விட சகோதரிகள் தான் இவர்களுக்கு அதிகமான உதவிகளை செய்வாங்க. இந்த மூலிகை சம்பந்தமான விஷயங்களை தேடி தேடி அதை பத்தி ரிசர்ச் பண்ணி அறிந்து கொள்றதுலையும் மூலிகை சம்பந்தமான விஷயங்களை தேடி அலைவதிலையும் இவர்கள் வந்துட்டு அதீதமான ஒரு பிரியம் அப்படிங்கிறது இவர்களுக்கு அதிகமா இருக்கும். மேலும் இந்த மூன்றாம் பாதத்துல பிறந்தவர்களை எளிமையா யாராலையும் புரிந்து கொள்ள முடியாது. அந்த அளவுக்கு ஒரு புதிரான ஒரு மனிதர்களா இருப்பாங்க. அதே போல இவர்களுடைய வாழ்க்கையில பிற்பகுதியில ஒரு நல்ல ஒரு சூழ்நிலைக்கு கஷ்டப்பட்டு வந்துடுறாங்க. அது இவருடைய ஒரு சிறப்பான ஒரு அம்சமா இருக்கு. அடுத்தா திருவாதிரை நட்சத்திரத்துடைய நான்காம் பாதத்துல பிறந்தவர்களுக்கு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா இந்த நவாம்ச அதிபதியும் குரு பகவான் தான். ஆகவே வந்துட்டு இவர்கள் எந்த காம்போல வருவாங்கனாக்கா ராகு பிளஸ் புதன் பிளஸ் குரு இந்த காம்போல வருவாங்க. ஆனா இவர்கள் அந்த ஒன்றாம் பாதத்தை காட்டிலும் கொஞ்சம் வேறுபட்டவர்களா இருப்பாங்க. குரு பகவானுடைய நவாம்சத்துல பிறந்த இந்த நான்காம் பாதத்துக்காரர்கள் வந்து அதிகமான தெய்வ அருள் நிரம்பியவர்களா இருப்பாங்க. எப்போதும் தெய்வ பக்தியிலே மூழ்கி இருப்பாங்க. அப்படி அந்த அளவுக்கு ஒரு தெய்வ அருள் அப்படிங்கிறது இவர்கள்ட்ட அதிகமா இருக்கும். அது மட்டும் இல்லாம எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளை பெறக்கூடியவர்களா இருப்பாங்க. அந்த ஒரு பாக்கியமும் அந்த ஒரு யோகமும் இவர்களுக்கு உண்டு. அநியாயமான ஒரு விஷயத்தை பார்த்துட்டாங்கன்னா டக்குன்னு கோவம் வந்துடும் இவர்களுக்கு. சின்னம் கொள்ளக்கூடியவர்களா இருப்பாங்க. கொடுமை செய்பவர்கள் யாரா இருந்தாலும் சரி அடக்கி ஒடுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. அதே போல குரு பகவானுடைய நவாம்சம் அப்படிங்கிறதுனால மக்களுக்கு சேவை செய்யறதுல அதிகமான ஆர்வம் இவர்களுக்கு இருக்கும். விவாதங்கள்ல எப்போதும் இந்த நான்காம் பாதத்துல பிறந்தவர்கள் தான் வெற்றி பெறுறாங்க. ஏதாச்சும் ஒரு விவாதம் நடக்குதுன்னா அதுல இவர்கள் தான் வெற்றி பெறுவாங்க. மேலும் இந்த புண்ணிய தலங்களுக்கு அடிக்கடி வந்து யாத்திரை செல்லக்கூடியவர்களா இருப்பாங்க. அரசாங்கம் சம்பந்தமான விஷயங்கள்ல உயர் பதவியில ஒரு சிறந்த ஆற்றலோட பெரிய பதவியில இருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. இந்த பாதத்துல பிறந்தவர்கள் வந்து பத்திரிகை துறை, ஊடகம் சார்ந்த துறை இதுல எல்லாம் பெரிய அளவுல பிரபலமாகறாங்க. மேலும் இந்த நட்சத்திரத்துடைய நான்காம் பாதத்துல பிறந்தவர்களுடைய இன்னொரு குறிப்பிடத்தக்க குணாதிசயம் என்னன்னாக்கா எல்லாரு கூடயும் டக்குன்னு பழகிட மாட்டாங்க, ஆளு பார்த்து தான் பழகுவாங்க. அப்படி ஒரு மனப்பான்மை இவர்கள்ட்ட இருக்கும். அது மட்டும் இல்லாம உயர்ந்த பதவியில இருந்தாலுமே தவறான வழிக்கு செல்ல மாட்டார்கள். தவறான வழியில வரக்கூடிய பொருளாதாரத்தை விரும்ப மாட்டார்கள். நேர்மை, உண்மை, அடக்கம், பொறுமை அப்படிங்கிறது இவர்கள்ட்ட இருக்கும். பெற்றோரிடமும் பிள்ளைகளிடமும் அதீதமான அன்பும் அக்கறையும் கொண்டவர்களா இருப்பாங்க. பிள்ளைகளை தவறான வழிக்கு செல்ல அனுமதிக்க மாட்டார்கள். எப்போதும் பிள்ளைகளை சரியான வழிப்படுத்துவாங்க. பிள்ளைகளுக்கு நல்ல விஷயங்களை அதிகமா போதிக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. ருசியான உணவை விட இயற்கையான உணவை பெரும்பாலும் விரும்பக்கூடியவர்களா இருப்பாங்க. இயற்கையான முறையில ஏதாச்சும் உணவு கிடைக்குதா அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடியவர்களா இருப்பாங்க. இயற்கை விரும்பியா இருப்பாங்க. அடுத்து அந்த திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் மன அமைதியை அதிகப்படுத்துறதுக்கு எந்த தெய்வ வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா துர்க்கை வழிபாடு, மகாவிஷ்ணு வழிபாடு, இந்த ரெண்டு தெய்வத்தையும் நீங்க வணங்கலாம். இந்த ரெண்டு தெய்வத்தையும் வணங்குறதுனால மன அமைதி அப்படிங்கிறது பெருகும். மேலும் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் வணங்கலாம், உங்களுடைய குல தெய்வத்தையும் நீங்க வணங்கலாம். தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது மன அமைதியை அதிகப்படுத்துறதுக்கு தான். யார் ஒருத்தர் மன அமைதி அதிகமாகிட்டோ அவர்கள் நினைக்கிற விஷயங்கள்லாம் கிடைக்கும், தொடர்ந்து முயற்சி பண்ண முடியும். மேலும் உடல் ஆரோக்கியம் அதுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணும். மன ஆரோக்கியம் நல்லா இருந்தா உடல் ஆரோக்கியம் நல்லா சப்போர்ட் பண்ணும். மேலும் கெட்ட எண்ணங்கள், நெகட்டிவான விஷயங்கள் இதெல்லாம் நம்முடைய எண்ணத்தையும் நம்முடைய மூளையும் ஆக்கிரமிப்பு பண்ணாது. இதனாலதான் தெய்வ வழிபாடு பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆகவே இந்த திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் துர்க்கை வழிபாடு, மகாவிஷ்ணு வழிபாடு, இந்த இரண்டு தெய்வத்தை வழிபட்டு வர்றது சிறப்பான பலன்களை கொடுக்கும். ஓகே, இது வரைக்கும் திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவர்களுடைய பொதுவான பலன்கள், பாத வாரியான பலன்களை ரொம்ப டீட்டெயிலா பார்த்திருக்கோம். இந்த வீடியோ நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். மேலும் இந்த பதிவுல சொல்லப்பட்டிருக்க விஷயங்கள் உங்க லைஃபோட எந்த அளவுக்கு கம்பேர் ஆகுது, எவ்வளவு பர்சன்டேஜ் கம்பேர் ஆகுது அப்படிங்கறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மேலும் இந்த நட்சத்திரம் சார்ந்த வகையில வேற என்னென்ன விஷயங்களை நீங்க எதிர்பார்க்கறீங்க, உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் தேவைப்படுது அப்படிங்கறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஸோ அது சார்ந்த வகையிலே நான் ரிசர்ச் பண்ணி உங்களுக்கு வீடியோவா ரிலீஸ் பண்றேன். அதே போல நம்மளுடைய சேனல் இதுக்கு முன்னாடி 12 ராசி மற்றும் 12 லக்னத்துக்கான பொது பலன்களை ரொம்ப டீட்டெயிலா பதிவிட்டு இருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். ஸோ டைம் இருக்கும்போது அதையும் செக் பண்ணி பாருங்க. ஸோ அதுலயும் ஒரு கிளியரான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கை பற்றி ஒரு தெளிவான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது அந்த இரண்டு பதிவை பார்க்கும்போது உங்களுக்கு கிடைக்கும். மேலும் பிறந்த தேதிக்கான நியூமராலஜி ப்ரிடிக்ஷனும் பதிவிட்டு இருக்கோம். ஸோ அந்த வீடியோவும் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அப்படின்னா சேனல்ல இருக்கும், அவைலபிளா இருக்கும். நீங்க ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க டைம் இருக்கும்போது. அதுவுமே உங்களுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கொடுக்கும். அடுத்ததாக கோச்சார ரீதியா மாத பலன்கள், வருட பலன்கள், சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, இந்த காம்போல கோச்சார பலன்களும் டீட்டெயிலா வழங்கிட்டு வரும். ஸோ அதுக்கான வீடியோலாம் நம்மளுடைய சேனல் அவைலபிளா இருக்கு. ஸோ உங்களுக்கு டைம் இருக்கும்போது அதையும் செக் பண்ணி பாருங்க. ஏதோ ஒரு வகையான குறைந்தபட்ச புரிதலாச்சும் உங்களுக்கு ஏற்படும். And finally very limited time, so be cool, stay happy.